குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாஸ்தாத் பரபிரம்மா தஸ்தமே ஸ்ரீ குருவே நமக.
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம சிகரத்தை நோக்கி சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாலாம் இடத்து காரகத்துவங்கள். ஒரு ஜாதகத்தில் நாலாம் இடத்துல எந்த கிரகம் அமைந்தால் என்ன லாபம், என்ன பயன் அப்படின்னு பார்க்க போறோம். பொதுவாக நாலாம் இடத்துக்கு நிறைய காரகத்துவங்கள் சொல்றாங்க. ஒருவருடைய கல்வி தகுதி, வாகனம், சுப நிகழ்ச்சிகள், அவருடைய வியாபாரம், வீடு, வெற்றி, அவர்கள் ஒரு விஷயத்தில் வெற்றி பெறுறது, சுகங்கள், அவங்களுடைய தாயார், விருப்பப்படும் நல்ல உற்றார் உறவினர், அதுபோல் புதையல்னு சொல்லக்கூடிய லாட்ரி, இந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை நம்பக்கூடிய சில விஷயங்கள், தாயினுடைய அவர்களுடைய போக்கு, மனநிலை, வாசனை திரவியங்கள், பால், கால்நடை செல்வம், கோயில்களில் நடத்தப்படும் திருப்பணிகள், அவங்க வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியங்கள், நீர்வளம், பாசன வசதிகள், நிலம், மருந்து, கல்வி அறிவு, வேதங்கள் படிக்கிறது, தர்க்க விவாதங்கள் பண்ணுறது, புராணத்திலையும் இதிகாசத்திலையும் ஈடுபாடை காட்டுறது, கனவு, நாம் காண்கின்ற கனவு, தந்தையை பற்றிய சிந்தனைகள், தந்தையுடைய சிந்தனைகளை சொல்லும், யாத்திரைகள் போகிறது, இருதயம், நம்மளுடைய இருதயத்தை குறிக்கிறது நான்காம் இடம், நண்பர்கள், நிறைய யோசனைகள், விரதங்கள், உபவாசங்கள், பெரும் இடத்து நிலக்கிழாருன்னு சொல்லுவாங்கள்ல, பெரிய நிலக்கிழாரா இருக்கிறது, கடல் மூலியமாக கிடைக்கக்கூடிய, அதாவது தண்ணீர் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபங்கள், நடுத்தர கல்வி, மூலிகைகளை குறிக்கும், குகைகள், குளம் முதலிய நீர்நிலைகள், இதெல்லாம் நாலாம் இடத்து காரகத்துவங்களாக சொல்லியிருக்காங்கங்க. நாலாம் இடம் மிக மிக முக்கியமான ஸ்தானங்கள்ல ஒன்று. இதில் கேந்திர ஸ்தானங்களில் இந்த நாலாம் இடம் ஒன்றா வருது. அத்தோடு இது முழுமையான சுபஸ்தானமாக கருதப்படுகிறது. நாலாம் இடத்தை கொண்டு ஒருவருடைய தாயின் நிலையை கணிக்கும் போது தாய்க்கு காரராகிய சந்திர நிலையை பார்க்கணும். அதே போல சுகங்களை, நம்மளுடைய சுகங்களை ஆராய்ச்சி பண்ணும்போது என்ன செய்யணும்னா சுக்கிரனை பார்க்கணும். வீடு வாசல் இதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா செவ்வாயை கவனிக்கணும். ஒருவருடைய கல்வியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு வச்சுங்களேன், புதனுடைய நிலையை கவனிக்கணும். வாகனம் பற்றி அறிவதற்கு நாலாம் இடத்து அதிபதியோடு சுக்கிரன், சனி, செவ்வாய் ஆகிய 3 பேருடைய நிலைமையை பார்க்கணும். சுக்கிரன் சிறப்பாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நாலாம் இடம் பொதுவாக வாகனத்தை குறித்தாலும் சுக்கிரன் அப்படின்னு பார்த்தோம்னா, சுக்கிரன் நல்லா இருந்தா சொகுசு வாகனத்தை போவாங்க. சுக்கிரன் நல்லா இருந்தா சொகுசு வாகனத்தில் செல்வார்கள். சனி அப்படி நல்லா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து சரக்கேற்றும் வாகனங்களை வாங்குவாங்க. இப்போ செவ்வாய் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து கனரக வாகனமும் டிராக்டரு இது போன்ற வாகனங்களை வாங்குவாங்க. இதெல்லாம் வந்து பூமிகளுக்கு பயன்படுத்து, பூமியினை அதாவது விவசாயம் செய்வதற்கு, மற்ற சில வீடுகள் கட்டுவதற்கு, இதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய கனரக வாகனங்களை இந்த செவ்வாய் நல்லா இருந்தால் வாங்குவாங்க. இரண்டாம் இடமும் நாலாம் இடமும் ரெண்டுமே வந்து ஒருவருடைய கல்வியை குறிக்கக்கூடியது, வித்தையை குறிக்கக்கூடியது. இந்த ரெண்டு வீட்டுடைய அதிபதிகளோடு கல்விக்கு காரணனான புதனுடைய நிலைமையையும் காரணனான குரு பகவானின் நிலைமையும் கொண்டும் ஒரு ஜாதகனது கல்வியை நம்ம பார்க்க முடியும். அறிவாற்றல், அவங்களுடைய அறிவுத்தன்மை, அவர்களுடைய கலைத்திறன், இதையெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, முறையான கல்வியை வந்து அதிகமாக படிக்கலைன்னா கூட மற்ற படித்தவர்களை காட்டிலும் அதிகமான அறிவாக இருப்பாங்க, அறிவாற்றல் பெற்றிருப்பாங்க. எப்படின்னா, இவர்களுடைய ஜாதகத்துல வந்து இரண்டாம் இடத்திலும் நாலாம் இடத்திலும் உள்ள பாவ கிரகங்கள், இந்த பாவ கிரகங்களால இவங்களுடைய கல்வி பருவத்துல வந்து இவர்களுடைய கல்வி பருவத்தில் சில தடைகள் ஏற்பட்டிருக்கும். ஆனா இவங்க ஜாதகத்துல மித்த கிரகங்கள் நல்லா இருந்து அவர்களை வந்து மிக மிக புத்திசாலியா மாத்திருக்கும். குரு பகவான் வந்து கண்டிப்பா வலுவா இருந்திருப்பாரு. அதுபோல லக்னத்துடனும் சந்திரனுடனும் குரு சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படின்னா இவங்க தான் படிக்காத மேதைன்னு சொல்லுவாங்கல்ல, படிக்காமையே நிறைய அறிவாற்றல் உள்ள நபர்களா இருப்பாங்க. அதுபோல ஒருவருக்கு எப்படிப்பட்ட வீடு அமையும் என்பதை தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நாலாம் இடத்து அதிபதியின் நிலைய அத்தோட சுக்கிரனின் நிலையும் கவனிக்கணும். நாலாம் இடத்தின் அதிபதியோ நாலாம் இடத்தின் அதிபதியோடு சனி ராகு கேதுக்கள் சம்பந்தம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாலாம் இடத்திலேயோ அல்லது நாலாம் இடத்து அதிபதியோடையோ சனி ராகு கேதுகள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பழைய வீட்டும் வாங்கும் யோகம் இருக்கும். நாலாம் இடத்துல வந்து நாலாம் இடம் சிலருக்கு பாதிக்கப்பட்டிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாலாம் இடமும் பாதிக்கப்பட்டு சுக்கிரனும் பாதிக்கப்பட்டிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வாழ்நாள் முழுவதும் வாடகை வீட்டில் தான் இருப்பாங்க. நாலாம் இடமும் சுக்கிரனும் நல்ல நிலையில இருந்தாலும் நல்ல தசா புத்தி வராத வரைக்கும் நிறைய பேர் வாடகை வீட்டில் தான் வசிக்க வேண்டியிருக்கும். எந்த பலனையும் நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய நடந்து முடிஞ்ச தசா புத்திகளையும் நடக்கின்ற தசா புத்திகளையும் பார்த்தா தான் சரியான முறையில் நம்ம பலனை எடுக்க முடியும், பலன் சொல்ல முடியும். நாலாம் இடத்துல செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த கிரகங்கள் ஒன்று நாலாம் இடத்தில் செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த கிரகங்களுள் ஒன்று ஆட்சியோ உச்சமோ பெற்றிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு என்ன பேருனா பஞ்சமகா புருஷ யோகம் அப்படின்னு சொல்றது. அப்படி உச்சம் பெற்றிருக்கு, ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருக்குன்னா பஞ்சமகா புருஷ யோகத்தை கொடுக்கும். சனியோ செவ்வாயோ நாலாம் இடத்தில் நின்றிருப்பது அவ்வளவு நல்லது இல்லைங்க அப்படின்னு ஜோதிட நூல்கள் சொல்லுது. இந்த நாலாம் இடத்தும் இந்த செவ்வாயோ சனியோ ஆட்சியோ உச்சமோ பெற்றிருப்பது பஞ்சமகா புருஷ யோகத்தின் கீழே வந்துடும். இருந்தாலும் லக்னத்துல சுபர்களா இருந்து நாலாம் இடத்துல இருக்கும்போது தான் இந்த யோகத்தின் பலன் முழுமையா கிடைக்கும் அப்படின்னு ஜோதிட நூல்கள் சொல்லுது. பொதுவாக நாலாம் இடம் மாதுர்ஸ்தானம், அதாவது அம்மாவை குறிக்குது, வாகனத்தை குறிக்குது, கல்வி அறிவை குறிக்குது, ஒருவரின் சுகத்தை குறிக்கிறது, அவருடைய பிறப்பை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இது கேந்திரத்திலையும் வர்றதுனால லக்னம், நாலாம் இடம், ஏழாம் இடம், 10ஆம் இடம் ஆகிய 4 இடங்களும் கேந்திரஸ்தானம். பொதுவா இந்த நாலுமே கனவுக்கு காரகத்துவம் பெற்றிருக்கின்றன. கனவு காண்றோம்ல நாம, அதுக்கு காரகத்துவம் லக்னம், நாலாம் இடம், ஏழாம் இடம், 10ஆம் இடம். 10ஆம் இடத்தில் உள்ள கனவு எப்போ வரும்னா விழித்திருக்கும் போதே கனவு காணுவாங்க. தூங்கிக்கிட்டே ஒருத்தர் முழிச்சுக்கிட்டே தூங்குவாங்க, தூங்கிக்கிட்டே முழிச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்களா, அவங்கள மாதிரி ஆள். இதெல்லாம் வந்து ஜோதிட நூல்கள் சொல்லுதுங்க. பொதுவாக நாலாம் இடத்து காரக கிரகங்கள் வந்து சந்திரன், அவரோட சேர்த்து சுக்கிரன்னு சொல்றாங்க. இப்ப நாலாம் இடத்துல வந்து ஒரு ஜாதகத்துல வந்து நாலாம் இடம் மேசமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து பசு நிறைய கால்நடைகளோடு வசதியா வாழக்கூடிய யோகம் இருக்குங்க. சொந்த சம்பாத்தியத்துல சுய முயற்சியில பணம் சம்பாரிச்சு எல்லா வித சந்தோஷங்களையும் பெறுவாங்க. ரிஷபம் வந்து நாலாம் இடம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கௌரவமாகவும் நல்ல முறையிலையும் பணம் சம்பாதிப்பாங்க. இவங்களுடைய வசதியை வந்து அரசும் மற்றவங்களும் பாராட்டுவாங்க. சிலருக்கு அரசாங்க உத்தியோகமும் அத்தோடு அரசு சம்பந்தப்பட்ட நிறைய இவங்களுக்கு வந்து பாராட்டுகளும் அரசின் தொடர்புகளும் கிடைக்குங்க. நிறைய இவங்களே அரசாங்கத்திற்கு நன்கொடையெல்லாம் கொடுப்பாங்க. இவங்க விரதங்கள் இருந்து கோயிலுக்கு செல்வாங்க. இதனால இவங்க நிறைய புண்ணியத்தை சேர்த்துக்குவாங்க. இப்போ மிதுனம் வந்து நாலாம் இடம்னு வச்சுக்கோங்க, இவங்க வந்து சுத்தமான தண்ணீரில் குளிக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. புண்ணிய தீர்த்த யாத்திரை இவங்களுக்கு போறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி விதவிதமான ஆடை ஆபரணங்கள் வாங்குவாங்கங்க. பூக்கள், மண் வகைகள், பெண்களிடம் ஈடுபாடு, இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக ஈடுபாடோட இருப்பாங்க. கடகராசி நாலாம் இடமா இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப அழகா இருப்பாங்க. பெரிய நல்ல பாக்கியசாலிங்க அவங்க, நல்ல குணவானன் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்கள் விரும்பும்படியாக இவர்கள் வந்து இருப்பாங்க.
நல்ல குணங்களோடு வாழ்வாங்கங்க. நிறைய படிப்பாங்க, அடக்க ஒடுக்கத்தோடு இருப்பாங்க. இதனாலே நிறைய பேத்துக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். நாலாம் இடம் சிம்மமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சிம்ம ராசி நாலாம் இடமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப கோபமா இருப்பாங்க. மூர்க்கத்தனம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். கெட்டவர்களுடைய சகவாசம் இவங்கள்ட்ட இருக்குங்க. அதனால இவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பெண் சந்ததியில பெறுவாங்க. கன்னி நாலாவது இடமா இருந்துச்சுன்னா கெட்டவர்கள் சகவாசத்துடன் பணம் சம்பாதிக்க முற்படுவார்கள். அதனால அவங்க கஷ்டப்படுவாங்க. சில பேர் வந்து திருடர்கள் கூட சேருவாங்க. கொள்ளையடிக்கிறது, மந்திரமாயம் இந்த வேலையெல்லாம் செய்யறதுல இப்படி வந்து வாழக்கூடிய ஆட்கள் வந்து கன்னி வந்து நாலாம் இடமா பெற்றவங்க இருப்பாங்க. துலாம் வந்து நாலாம் இடமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நல்ல அழகா இருப்பாங்க. நல்ல ரொம்ப நல்ல பையன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருப்பாங்க. நிறைய படிச்சிருப்பாங்க. ரொம்ப பணிவோட நடந்துக்கிடுவாங்க. தெளிவான மனநிலை இருப்பாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சாந்தமா இருப்பாங்க. எல்லா செல்வங்களையும் எப்படியாவது பெற்றுருவாங்க. நல்லா சந்தோஷமா வாழக்கூடிய ஆளுங்க. இந்த நாலாம் இடம் துலாமா இருந்துச்சுன்னா. இப்ப நாலாம் இடம் வந்து விருச்சகம்னு வச்சுக்கோங்க. அடிக்கடி ஆபத்தில் மாட்டிக்கிடுவாங்க. அவங்க ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஆனா பகைவரை கண்டு பயப்படுவாங்க. நிறைய பேருக்கு தொண்டு செய்வாங்கங்க. சொந்த முயற்சி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நல்ல அறிவாளி கூட சேர மாட்டாங்க. புத்திசாலிகளோட சேர மாட்டாங்க. தனுசு ராசி வந்து நாலாம் இடமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து நிறைய போராட்டம் குணம் உள்ளவங்களா இருப்பாங்க. அரசாங்கத்திற்காகவும் அரசுக்காகவும் நிறைய போராடுவாங்க. அதாவது போராட்ட வாழ்க்கையிலேயே சந்தோஷத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு இடம் என்னன்னா நாலாம் இடமாக தனுசு இருப்பு. இதுல காவல்துறை, இராணுவம் இந்த மாதிரி யூனிஃபார்ம் தொழில் இருக்குல்ல, அந்த துறைகளில் வந்து இவங்க வந்து மேன்மையடையும். நாலாம் இடம் வந்து மகர ராசியா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நல்ல எப்போதும் வந்து பஞ்சு மெத்தையில படுத்து தூங்குவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க மாதிரி எல்லா சுகங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இவங்க வந்து அதிகமாக பெண்களிடம் நாட்டம் வச்சிருப்பாங்க. அதனாலேயே அவங்களுக்காகவே உபசாரம் செய்யறதே வாழ்க்கையில பொழுதுபோக்கா வச்சிருப்பாங்க. கும்பம் நாலாம் இடமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து எப்படிப்பட்டனா விதவிதமா சுகங்களை அனுபவிப்பாங்க. அவங்களுக்கு பிடித்த மனைவி, நல்ல உணவு, அறுசுவை உணவு, பழங்கள், நிறைய நல்ல விஷயங்களை தேடி போவாங்க. எல்லாமே அவங்களுக்கு சிறப்பாக அமையும். கும்பம் வந்து நாலாம் இடமா இருந்தால். அடுத்து மீனம். மீனம் வந்து நாலாம் இடமா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். அதாவது நல்லா விதவிதமான ஆடைகள் அணிவதிலையும் விதவிதமான செல்வங்களும் இவங்களுக்கு வந்து சேரும். உற்சாகமா இருப்பாங்க. இந்த நேரமும் ரொம்ப ஜாலியா இருப்பாங்க. மீனம் வந்து நாலாம் இடமா இருந்தால். மீண்டும் ஐந்தாம் பாவத்தின் பலனுடன் சந்திப்போம்.